ஹாய், வணக்கம் மக்களே. எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். நான் இன்றைக்கு எங்கே வந்துக்கன்னு சொன்னால் தமிழருடைய நட்சத்திர விழாக்கு வந்திருக்கிறேன்னு. பார்க்கிங்குக்கு நீங்கள் உள்ளுக்குள்ளே நுழையும் போது நுழைவாயிலில் பத்து டாலர்ஸு டிக்கெட்டு கேட்கணும். நீங்கள் டிக்கெட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணி தான் உள்ளுக்குள்ளே பார்க் பண்ணலாம் வாகனத்தை. பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க மக்களே. டெஸ்லா காருக்கு பின்னால் பார்க் பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்களா மக்களை, இதான் கார் பார்க்கிங்கு. ஹபியும் நானும் தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். ஆ எங்களுக்கு நல்ல மர நிழலுக்குள்ள கிடைச்சிருக்குது மக்களே. அங்கே அந்த போய் வர்றாரு பார்த்து. ஆ ஏன்னா பக்கத்தில் அந்த போய் நிற்கிறாரு பார்த்து. ஆ இந்த சைட்டில் பார்த்து பார்க் பண்ண வேணும் மக்களே. பாருங்க
ஓகே, போலாமா? ஓகே.
மக்களை, பார்த்தீங்கன்னா இப்போ பார்க் பண்ணியாச்சுது. வாகனத்தை கட்டாயம் லொக் போட மறந்துடாதீங்க மக்களை, திருடர்கள் இப்போ அதிகம். வாங்க போவோம் காணொலிக்குள்ள. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க, என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். வந்துட்டோம் பார்க் பண்ணிட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அவசரமாக இருக்கிறாங்கண்டு.
ஆடி பாடிய பாடலை தனியாக பாட அரங்கில் நிமிஷா.
பார்த்தீங்களா, இதில் வந்து வாஷ்ரூம் வச்சுருக்காங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் இருக்குது. நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம். ஃபைவ் ஓ கிளாக்குக்கு பார்க்கிங் இருக்குது. லேட்டாக வந்தீங்கன்னு சொன்னால் பார்க்கிங் கிடைக்கிறதும் கஷ்டம். கொஞ்சம் பேர் வந்து பக்கத்தில் வீடு இருக்கிறபடியே நடந்து வராங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு கடையில் போட்டிருக்காங்க. இதுக்குள்ள இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, Lincoln cream house ice cream கடை இருந்துச்சு. அப்படி ஒவ்வொரு ஒரு வியாபாரிகளும் அவங்கண்ட அவங்கண்ட கடைகளை போட்டு இருந்துச்சுன்னா.
கேமரா அப்படியே க்ளீன் பண்ணி போட்டு பின்பக்கம்
It's okay, the clear hands. பாருங்க, மரவக்கடை வச்சுருக்காங்க மக்கள். உடுப்பு கடை.
போயிட்டு வந்து திருப்பி வருவோமா?
இதில் பார்த்தீங்கன்னா மக்களே, சூர்யா ஃபேன்சி கடை இருந்துச்சு. அதில் எல்லா பொருட்களும் ஃபேன்சி நகைகளும் வந்து மலிவு விலையில் போட்டிருந்துச்சுன்னா அது மூன்று நாள் வரையும் தான் இந்த மலிவு விற்பனை.
விலை என்ன?
ஓ, ஒண்ணுமே ஒரு இல்லையா?
Yeah, இது வந்து பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா. இது அமெரிக்கன் டைமண்ட். இதெல்லாம் வேறு வேறு செயின்ஸ். இது வந்து ரெட்டை பட்டம் thirty five, single twenty five. வேறு ஜிமிக்கி எல்லாம் ஃபைவ் டாலர்ஸ்.
ஓகே.
இப்போதான் வந்தது எல்லாம்.
ஸோ இது மூன்று நாள் மட்டும்தான் இந்த சேல்.
மூணு நாள் மட்டும், நாளையோட முடியுது.
ஓகே. இந்த கடையின் பேர் சூர்யா ஃபேன்சியா?
G T S Mall.
Okay, thank you. இங்க பாருங்க மக்களே, டாய்ஸ் எல்லாம் இருக்குது. இது குட்டீஸ்களுக்கு பபுள்ஸ் டாய்ஸ் பண்ணி வச்சு.
Hello aunty, hi சொல்லுங்க. Hi aunty. Hello, that's my grandchildren.
இந்த குட்டி அழகிய சந்திச்சா பிறகு பாருங்கள் மக்களே, இந்த புடவைகள் வச்சிருக்கணும். எல்லாமே நாற்பத்தஞ்சு டாலர்ஸ் இதில் போட்டு இருந்துச்சுன்னா மிக நல்லா மலிவில் இருந்துச்சு. இதை பாருங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹேண்ட் கிராஃப்ட், அதாவது கைவண்ணத்தினால் செய்யப்பட்ட நெக்லஸுகள். இந்த கடையின் பேர் வந்து அதீசா. இதில் பார்த்தீங்கன்னா மக்களே, நல்ல அழகான புடவைகள் ஒவ்வொரு நிறத்துலையும் இருந்துச்சு. இது என்ன ப்ரைஸ்?
ஐம்பது, ஐம்பத்தஞ்சு ஒரு ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது.
இது என்ன மெட்டீரியல்? சில்க். ஆ, silk. Okay. இந்த சேலையில் பார்த்து முடித்த கையோட பக்கத்து கடையில் வந்து தமிழீழம் என்று சொல்லி டிஷர்ட் இருந்துச்சு. இது பெஸ்ட் அப்பா இவர் ரெண்டெல்லாம் இருந்துச்சு, பார்க்க அழகாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவி என்று தேவி சில்க்குன்னு சொல்லி கடை இருந்துச்சு. இது இப்போ பாருங்கள், சனம் கூட்டம் குறைவாக இருக்குது. பிறகு இரவுக்கு கூடியிருப்பாங்க.
அங்க அவங்க போ.
என்ன இது? என்ன இது? Five dollar.
அது வந்து மாங்காய்.
மாங்காயா?
மாங்காய், கடலை, சிக்பீஸ். இது வந்து மரவள்ளிக்கிழங்கு கச்சாவா. கச்சாவா இங்கால மசாலா டீ, காஃபி, அங்கால பாப்கார்ன், கடலை எல்லாம்.
இந்த சுண்டல் இதெல்லாம் ஃபைவ் டாலர்ஸா?
எல்லாம் five dollar.
Okay. Coffee two fifty.
Coffee two fifty.
Okay. ஆ, கச்சான். Popcorn என்ன ப்ரைஸ் என்ன? பாப்கார்ன் ஃபோர் டாலர்ஸ். இது ஆ cotton candy four dollars, four dollars. Okay. வச்சுருக்காங்க, வடைகள் வச்சுருக்காங்க.
எடுத்துக்கொண்டே வாருங்க, வாங்க வாங்க.
ஓ, வாங்க.
சிக்கன் யா சிக்கன் கொத்து ரொட்டி இருக்குது, கோழி புக்கை இருக்குது, அப்பம் இருக்குது, பால் அப்பம் இருக்குது, தோசை இருக்குது, தோசைக்கு சட்னி இருக்குது, வடை இருக்குது, வடை வடைக்கு எல்லாமே இருக்குது. ஓடி வாங்க, நல்ல சாப்பாடு. சவர்மா சாண்ட்விச் இருக்குது, பாருங்க, சவர்மா சுத்தி கொண்டு இருக்குது, பாத்தீங்களா? எடுங்க, ஓடி வாங்க. வீடியோ பீட்டா சாண்ட்விச் தரலாம் உங்களுக்கு பத்து ரூபா தான், பத்து ரூபா, டென் டாலர்ஸ் தான். பிரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்கு, ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. என்ன சாப்பாடு வேணும்? ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க.
இதோட ஒரு சவகாசம் போது ஆள விடு.
டெலிஃபோன்ல போட்டு விடுறாங்க.
மக்களை உண்மையை சொல்ல வேணும்னு சொன்னால் எனக்கு இதை பார்த்ததும் எனக்கு நாவூறவும் இல்லை, வாயூறவும் இல்லை, பசிக்கு பசி என்று சொல்லவும் என் புருஷனுக்கு நான் சொல்லவும் இல்லை. ஏனென்று சொன்னால் வீட்டில் நான் நல்லா கட்டு கட்டிக்கிட்டு வந்துட்டேனே, ஸோ எப்படி எனக்கு பசிக்கும்? புருஷனும் பாவம்தானே. அப்போ அவருக்கு காசை மிச்சப்படுத்த வேணும் இல்லை. அப்போ அதனால் நான் ஒன்றுமே வேண்டல. அச்சா பிள்ளையா நான் அந்த நொங்கும் அந்த அப்பமும் பூரானும் தான் சாப்பிட்டேன் நான் மக்களை. அடுத்தது இளநீரும் மாங்காய் மிளகாய் பொடி போட்டு தந்ததும் தான் சாப்பிட்டேன் நான் மக்களை.
வாங்க வாங்க. நபின் வேணுமா? வாங்க. ஆ, என்ன? ஆ, எடுங்க எடுங்க. இந்தாங்க. இது அன்னாசி பழம். எடுங்க எடுங்க. அன்னாசி இருக்கு, ம- மரவள்ளி இருக்கு, கடலை இருக்கு, மாங்காய். சூப்பர் டேஸ்ட் காணுமா உண்டு. எடுங்க எடுங்க எடுங்க.
இதில் வந்து தோசையும் கோகனட் சம்பலும் இருந்துச்சு, முட்டையப்பம் பாலப்பம் எல்லாம் இருந்துச்சு. த விங் ஸ்பாட் கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஃப்ளேவர்ஸில் விங்ஸு இருந்துச்சுது. அது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு இருந்துச்சுது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு விங்ஸுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு ஃப்ளேவர் போட்டிங்கன்னா அந்த ப்ரைஸும் அதில் எழுதி ஒட்டியிருக்கணும் அந்த மேசையில். இதில் பாருங்கள் மக்களே, மாங்காய் சாப்பிட்றேன்னு அதுவும் உப்புத்தூள் போட்ட எல்லாம் நல்லா சுவையாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் ஊர் மாதிரி வராது இங்கே இருக்கிற மாங்காயெல்லாம். நான் சொல்கிறது சரிதானே?
நிப்பாட்டம். ஒரு வாங்க, பேக் கொண்டு போகணும். பேக் கொண்டு போகணும்.
இங்கே பாருங்கள், என் புருஷன் வந்து இளநீ வண்டி குடிக்க போகிறாராம் அவர்கிட்ட டிக்டாக்ல போடுறதுக்கு. ஆனால் எனக்கு இங்கத்தையும் இளநியெல்லாம் விருப்பம் இல்லை. எங்கள்கிட்ட ஊர் மாதிரி இளநியெல்லாம் வராது.
நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் மக்களே, நான் சொல்கிறதெல்லாம் சரிதானே? நான் சும்மா ஒன்றும் புழுகு இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க சொல்லுங்கள், ஊருக்கு போயிட்டு வந்தவங்க சொல்லுங்கள். எங்கண்ட ஊர் இளநீ போல் வராது தானே இவங்கண்ட டேஸ்ட்டு. ஏதோ சரி, என்ன புருஷன் வேண்டிட்டார், நானும் குடிப்ப மாட்டோம், குடித்தது தான். நீங்கள் நினைப்பீங்க மக்களே, என்னடியம்மா கொஞ்ச நேரத்துக்கு முதல் தானே சொன்னால் எங்கண்ட ஊர் இளநீ மாய் வராதண்டு, இப்போ குடிச்சு போட்டு குட்டுண்டு சொல்கிறியேண்டு. என்ன செய்கிறதுக்கு, காணொளிக்காண்டி குட்டுன்னு சொல்லத்தானே வேணும்.
சார், பொம்பளைங்க வாய் அடைக்கணும்னா இந்த செலவெல்லாம் பெருசுப்படுத்தக்கூடாது சார். அந்த மாதிரிதான் சார் நம்ம பொண்டாடி சரி இல்லைன்னா பொட்டு, பூவு, ஏர் பண்ணு, பிரியாணி, அல்வா, ஐஸ்கிரீம் இப்படி பல பொருளை வாங்கி கொடுத்து பல பிரச்சனைகளை சமாளிக்கிறேன் சார். மக்களை எப்படி ஏமாத்தணுங்கிறத கவர்மெண்டே சொல்லி கொடுக்கும் போது கேவலம் நூத்தி ஐம்பது ரூபா பிரச்சனைக்கு போய் நூத்தி ஐம்பது தடவை புலம்புறீங்களே சார். வாங்க சார்.
இந்த கொடுமையை பாருங்கள் மக்களே, மண்டையில் சொட்டை இருக்கிறவனு சேவிங் பிளேட்டை போட்டு சொட்டை மண்டையை போட்டு வலிச்ச மாதிரி இந்த புருஷன் வந்து இளநீண்ட வழுக்கையை போட்டு இல்லாத வழுக்கையை போட்டு வலி வலி என்று வலிச்சு வலிச்சு காட்டுது. இளநீ வழுக்க சாப்பிட்டு கொண்டிருக்கும்போது மக்களை பார்த்தேன், யாரடா பாவன் ஒருத்தன் விசித்திரமான மனுஷன் ஒன்று உலாவி கொண்டு திரிகிறான் என்று பார்த்தா, கிட்ட போய் பார்த்தா இது என்னது, ஈயத்தை காய்ச்சி ஊற்றி இருக்கிறான். ஈயத்தை காய்ச்சி ஊற்றி இருக்குதா இந்த மனுஷனு, கிறுக்கு பிடிச்சி போச்சுதான்னு பார்த்தேன் மக்களை. இங்கே பாருங்க, என்னெல்லாம் போசு கொடுக்குறார் ஐயா. ம் பாருங்க பாருங்க, செல்ஃபி எடுக்கிறாங்களா, செல்ஃபி.
இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். டேய், படுக்க வைங்கடா. காலங்காத்தால எங்களை பழி வாங்குறீல்ல, ரொம்ப அம்சமா இருக்கிற. இப்படியே போ, உன்னை வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க. நாய் கண்டா விடவே விடாது. ஓடி போய் சுடுகாட்டுல படுத்துக்க. அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே ஈயத்தை உன் சமாதியில வந்து பூசுற. போடா.
எவ்வளோ போயிட்டு இருக்காங்க சுவையூட்டா சுவையூட்டா அவங்கண்டா சுவையூட்டா.
என்ன விலை தென்னங்குருத்து?
Five dollar. தென்னங்குருத்து தென்னங்குருத்து
ஃபைவ் டாலர்ஸா?
பூரான் இருக்கு, பூரான் இருக்கு, தென்னங்குருத்து இருக்கு. ஃபைவ் டாலர் அம்மா, எல்லாம் ஃபைவ் டாலர், எல்லாம்
எல்லாம் ஃபைவ் டாலர்ஸ்.
எல்லாம் ஃபைவ் டாலர், ஃபைவ் டாலர். ஆ கழுவி தான் போட்டிருக்கோம், கிளாஸ் போட்டு கழுவி தான் போட்டிருக்கோம். நீங்க வந்தாலே சாப்பிடலாம். நாவல் பழம்.
அடுத்த கொடுமையை பாருங்க மக்களே. என் புருஷன் வந்து நொங்கு சாப்பிட்றாரு. அதுவும் எப்- எப்படி முயற்சி செய்கிறாருன்னு பாருங்க. கரண்டியை வைக்கிறாராம். இப்போ இந்த விரல் விரலால் அதை அழுத்தி வெளியால் எடுத்து சாப்பிட்றாராம். எத்தனை வித்தையெல்லாம் எனக்கு காட்டுது என்ற புருஷன்.
கேவலமான பில்டப் தேவையா பாஸ்?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
ஓபன் பண்ணுங்க.
சாப்பிட்டு முடிச்சிடும்.
இங்க பாத்தீங்களா பூரான் இருக்குது.
என்னங்க சொல்லுங்க? வடை ஃபைவ் டாலர்ஸ். ரெண்டு வடையும் ஒரு டீயும் ஃபைவ் டாலர்ஸ். டீ வேண்டாமா? மூன்று வடை வேறு சாமி. ஓகேயா? என்ன ஒரு செட் வடை குடியனா? என்ன ஒரு செட் எங்க கோவி கோவி ஒரு ஆள் இதுல ஒரு ஆள்.
மக்களை கொஞ்ச நேரத்தால் பாருங்கள். இந்த தோசை சுடுற அண்ணன் வந்து அமர்க்கலமாக கதைப்பாரு பாருங்க எப்படின்ட்டு.
ஓடியாங்க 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 கொய்யா ஓடியா ஓடியா ஓடி ஓடி ஓடியா வந்தால் போகாது, போனால் வராது. ஓடியாங்க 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 ஓடியாங்க. வாங்க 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 வாங்க. என்ன வேணும் என்ன வேணும்?
பூரான் வாங்கி சாப்பிட போகிறோம் பாருங்க.
ஓடியாங்க.
பக்கத்து வீடா? I am Anja Singam Marugupandi. நான் ஒரு அரசியல்வாதி. என்னை பத்தி தெரியாதவங்க இந்த ஸ்டேட்ல யாருமே இருக்க முடியாது. ஏன்னா என் பேர் அடிக்கடி பேப்பர்ல வந்துட்டு இருக்கு, டிவியில வேற என் ஃபிகரை எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இருந்தாலும் பக்கத்து வீடுங்கிறதுனால நம்மள நாமே அறிமுகப்படுத்திக்கிறதானே நாகரிகம்.
இல்லையா? நான் சொன்னேன் இல்லை என்று, நான் ஓவர் வாய்ஸ் கொடுப்பேன் ஓகேன்றாங்க. இவங்களோட கதைச்சு கொண்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் சஹின் தம்பி வந்தான்னு. அவனை பார்த்தா ஏதோ உகாண்டாவிலேருந்து வந்த மாதிரி இருந்துச்சு.
பாருங்க மக்களை, யானுக்கு இதான் ஆளு கருத்து போயிருக்குது. கனடா விளாக்கு ஃபேமிலி சைந்து அதானே. ஆ என்ன பக்கம் பொம்பளை பார்க்க போறோமா? பக்கம்
இதில் பார்த்தீங்கன்னா சாமி அண்ட் சன்ஸ் கடை போட்டு இருந்துச்சு. இது அவங்கண்ட கடையின் ஸ்டால் இதில் போட்டிருந்துச்சுன்னா அதில் இந்த இன்டோர் அவுட்டோர் வாட்டர் ஃபான்ஸு வச்சுருந்துச்சுன்னா பார்க்க அழகாக இருந்துச்சு. அதையும் காணொலி எடுத்திருக்கேன் பாருங்க. அவ்வளோத்தையும் நான் வீட்டை தூக்கி கொண்டு போகலாமான்ட்டு நினைச்சேன். ஆனால் என் புருஷன் பேசுவார். அடுத்தது இவ்வளோ பணம் கொடுத்தும் என்னால் வாங்குறதுக்கு என்னட்டா அவ்வளோ பணம் இல்லை. பார்க்க அழகாக இருந்துச்சு மக்களை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அதில் ஒரு குட்டி வந்து அந்த தண்ணியை தொட்டு தொட்டு விளையாடிச்சு. இது பாருங்கள், இதான் கடை பாருங்கள். எவ்வளோ தான் அட்டகாசம் பண்ண சமத்து குட்டி.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கர் மனோ அவர் வந்திருக்காங்க. அவங்க இப்போ பாட துவங்கிட்டாங்க. அவங்கள போய் பார்ப்போம் சரியா?
என்ன பொழப்பு இது?
மக்களை இங்கே வாங்க, இதான் வாஷ்ரூமா.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இவங்க ஹேண்ட் வாஷ் பண்ணுறதெல்லாம் இதில் வச்சுக்குது.
ஆத்தாங்கன்னா என்ன ஆகுறது?
சோப்பு இருக்கா? ஆ எங்கே இருக்குது சோப்பு?
மாற்றம்டா.
இதான் சோப்பு.
இந்த
ஆ அது சோப்பா? எங்க பைப்பில் தண்ணி வேற காணையில.
எப்படி ஓப்பன் பண்றப்போ இங்க கீழே அடிக்கணும்.
ஆ அந்த ப்ரெஸ் பண்ணவனும் காலால வருதா தண்ணி?
இந்த வருது.
ஆ கொஞ்சம் கொஞ்சமா வருது.
ப்ரெஷ் பண்ணி கொண்டே இருக்கணும், பம்ப் பண்ணி கொண்டே இருக்கும்.
மக்களை பார்த்தீங்களோ, டாய்லெட்டுக்கு போயிட்டு வந்து கை கழுவுறதுக்கு எவ்வளவு சிரமப்பட வேண்டியதா இருக்குது.
கீழே அடிச்சு அடிச்சு பம்ப் பண்ணணும். காடை கீழே.
மக்களை இங்க பாருங்க, கீழே அமர்த்தி அமர்த்தி தான் இது தண்ணி வருது. பாருங்க.
மக்களை இங்கே பாருங்கள், இரவு நேரத்தில் திரும்புகிற பக்கமெல்லாம் மண் போட்ட சனமாயே இருந்துச்சுதுங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டமாண்டு.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை போகிறேன்னு டைம் ஆச்சுது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்னு. தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. ஓகே மக்களே, நாளைக்கு தான் கடைசி நாள். நாளைக்கு தான் கடைசி நாள், ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு சனிக்கிழமை வந்தது. எல்லாரையும் சந்திச்சு அதில் சந்தோஷம். முக்கியமாக எஸ் ஃபேமிலி யூடியூப் சேனல் அவங்களையும் சுமதி அக்காவையும், அடுத்தது கனடா அண்ணா விலாக் சீலன் அண்ணா அவங்கள சந்தித்ததுலையும் சந்தோஷம்.
யூடியூப் சேனல் வச்சிருக்கிற சஹிந்தையும் சந்தித்ததில் சந்தோஷம்.
ஓகே பாய் மக்களே, பாய் பாய்.